வாங்கய்யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்கய்யா, வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா நீண்ட ஆயுள பெற்று நிறைந்த செல்வத்தோடு நீங்க ரெண்டு பேரும்
ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா,
வாழும்படியா உங்களுக்கு ஆசீர்வாதம்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சபை வார்த்தை. ஓ, ஆத்த சபை 101.
பெரியவர்களா ஆத்த சபை
அனைவரும் பெரியவர்கள் தான்.
ஆமா,
101.
1000ல் ஒன்றாம் புலவர்,
1000ல் ஒன்றாம் புலவர்
ஒன்றா புலவர்.
வாட்டில் 16,000க்கு ஒருவர்,
ஒருவர்.
ஆமா,
உத்தமலர் பத்தா மருத்துவர் தாதா கோடிக்கு ஒருவர்.
மூத்த மலர் தாதா கோடிக்கு ஒருவர். ஆமா ஆமா ஆமா.
அப்படின்னு பாடினார்.
அவை பிராட்டி பாண்டியன் சபையில.
எங்கே பாடினார்? சபையை பார்த்தால் பாண்டிய சபை கொப்பிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பக்கம் பார்த்தியா?
எல்லாருமே பெரியவர்கள் தான்.
கற்றோர்
கற்றோர்
கற்றோர்,
கருணையற்றோர்
கருணையற்றோர்.
கருணையற்றோர், நம்மளை
நம்ம பெற்றோர்
ஆமா,
பெற்றோர்.
பெரியோர்கள் அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா ஆமா.
மாதா பிதா குரு
குரு தெய்வம்
அதான் தெய்வம்.
தெய்வம், 4 வேதம், 6 சாஸ்திரம், 61 கல்விக்கானம்,
ஆமா. 4 வேதம், 6 சாஸ்திரம், 66 கல்விக்காரம்,
கல்வி காணும்
96 தத்துவம்,
96 தத்துவம்.
தத்துவம்.
இதிகாச புராணங்கள் எல்லாம் திக்கர கற்றுணர்ந்த பெரியோர்களை பார்த்தியா?
ஆ ஆச்சாரமாக.
டேய், எவ்வளவு அமைதியாக
வந்தாண்டே ஆடி வரவா
ஆமா ஆமா.
தனவான்கள்.
அமர்கொடை சபை.
தேவலோகத்தில் கூடுவது தேவ இந்திரன் சபை,
அது தேவ இந்தியன் சபை. ஆமா.
ஆமாங்க,
தில்லை சிதம்பரத்தில் கூடுவது அது நடன மேடை, கனக சபை.
அது தில்லை கனக சபை. நாட்டிய மேடை.
ஆனால் பாண்டிய நாட்டில் கூடுவது இப்ப இங்க கூடியிருப்பது
அது பாண்டிய மன்னன் சபை. இதுதாக நாடக சபை.
நாடக சபை.
எதற்காக?
அது அப்பா அப்பாவுக்காகவும் அசலி அம்மா இருவருக்கும் 4ஆம் படி சேர
அப்பா
இருவருக்கும்
வேண்டும்.
அப்பா துறை அப்பா
அசலி அம்மாள், அசலி அம்மாள்.
அசலி அம்மாள் சொர்க்க பதவி சேர வேண்டும் என்று.
அசலி அம்மா. டேய், அசலி அம்மாள் என்றால் சத்தி வருத்தி சமயம் 16,000
ஆமா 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 ஆமா
ஆமா ஆமாங்க.
51 அஞ்சாவத்தனம் வந்தருளிய யாரு?
அசலி அம்மாள்.
அங்காள பரமேஸ்வரி.
ஆமா.
ஆமா, அந்த உருவம் தான்.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு தான் 108 நாமதேயம்.
ஆஹா. ஆமா ஆமாங்க. 108 பேர் அந்த அம்மாவுக்கு.
ஆமா, அங்காள பரமேஸ்வரி, பூங்காவனத்தா, பொன்னஞ்சடச்சி, அசலி அம்மா, காத்தாயி அம்மா, இருச்சாயி அம்மா அப்படி என்ற பேரு அம்மாவுக்கு சக்தி வருத்தி சமயம் 16,000.
பூங்காவனத்தா, உணர்ந்தெடுத்து அசலி அம்மா, காத்தாய் அம்மா, இருச்சாய் அம்மா, பள்ளியம்மா. ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட சக்தியை சேர்ந்த அசலி அம்மாவுக்கும்.
பள்ளி அம்மா. ஆமாங்க. 108 நாமஜெயத்துல ஒரு பள்ளி அம்மா, ஒரு நாமஜெயம்.
<laughs>
சிரிக்காத
கையில் என்ன இருக்கு பாத்தியா?
பரவாயில்ல.
ஆனால் அப்பேற்பட்ட அம்மாவுக்காக ஓரிரவு சாலாக சாமியுமே சாருமே தாய் தன்னு நான்காம் பதவிக்கு,
தெருக்கூத்து. ஆமா ஆமா, சேர வேண்டும் என்று.
ஆமா, சொர்க்க பதவி சேர வேண்டும்.
ஆமா ஆமாங்க.
அதனால் இப்ப கூத்து ஆரம்பம் ஆகிவிட்டது.
ஆமா.
காலையில 6 மணி வரைக்கும்.
அசலி அம்மாவுக்காக சொர்க்கம் சேர வேண்டும், சொர்க்கம் சேர வேண்டும், சொர்க்கம் சேர வேண்டும்.
ஆமாம், 1000 சொற்கள் அது ஒரு ஆணை பலமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அசரீர் வாக்கு.
ஆமா.
அதை போல அப்பேற்பட்ட கனதனவான்கள் அண்ணனுடைய பாதத்திற்கும் அசலியம்மாவுடைய பாதத்திற்கும் நாடக கம்பெனி அனைவருக்கும்.
ஆமா. பாதத்திற்கும். ஆஹா.
நானா உட்காரு உட்காரு, நடக்காத உட்காரு.
அனைவருக்கும். ஆ ஆ ஆ ஆ
சிறுவன் வணக்கம்.
ஒரு விளக்கம்.
நீங்கள் தான் கொலை.
ஐயா விளக்க வருமா முடிந்து விட்டது.
கணதனவான்களை வரக்கூடிய சபை அப்பேற்பட்ட
ஆ ஆ துரியோதனன் துரியோதனன் துரியோதனன்.
நான் தர்பார் வந்து துரியோதனன்.
ஆமாமா.
கரெக்ட். அரவகேதனன், நராந்தகன், நஞ்சாவட்டமாலை யாருக்கு?
அரவக்கேதனன், நராந்தகன், தஞ்சாவட்ட மாலை. உங்களுக்கு தாங்க.
டேய், எங்க நாடு இருக்க 66,000 வீதி, வீதி ஒன்றுக்கு சதுரத்துக்கு சதுரமான நாடு
ஓ ஆமா, அஸ்தினாபுரம். ஆமாங்க, 66,000 வீடு.
நாடு
என்னுடைய நாடு.
ஆமா ஆமா, நம்ம நாடுங்க.
அகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய அரவகேதனர் துரியோதனன்.
ஆமாங்க ஆமாங்க, துரியோதனன் தான்.
டேய்,
எப்பேற்பட்ட நாடு? என்ன சாதாரணமான நாடா இவர் நாடு?
ஆ
டெல்லியாகிய அஸ்தினாபுரம் 66,000 வீடு,
கரெக்ட்.
வீதி
வீதி ஒன்றுக்கு 66,000 வீடு, மொத்த எண்ணிக்கை 435 கோடி 60 லட்சம் எண்ணிக்கை வீடு.
வீடு. ஆமா, நாடு.
சதுரமான நாடு, பெருத்த நாடு அந்த டெல்லி ஆகிய அஸ்தினாபுரம்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவர் எப்பேற்பட்ட நாடு?
ஐயோ, நாட்டுக்கு பேரரச மன்னன்
எங்க அப்பா திருதராட்டிரன்,
திருநாட்டு மன்னன்
திருநாட்டிதன் காந்தாரி.
எங்க அம்மா
காந்தாரி.
ஓ
நாங்க எத்தனை பேர் ஜனனமானா அந்த விளக்கு வணக்கதாயிரம்.
நீங்க எத்தனை பேரு பிறந்து சொன்னா உங்க அம்மாவுக்கு நானா புள்ள கொடுத்தேன்?
என்னடா?
ஒண்ணு தெரியும் இல்ல தெரியாது, ஒண்ணு தெரியும் இல்ல தெரியாது, இது மட்டும் தான் சொல்லணும்.
அதானா?
உம்மாளுக்கு நானா புள்ள கொடுத்தனா அப்படின்னா அவனுக்கு நான் கண்டவனுக்கு வந்த பசங்க அவங்க.
யாரு கண்டா? ஓ அக்கு
சரி விடு, அது கறிக்காயா
இருடா டேய் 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 அவன் கேட்டுற மாதிரி நீ கேட்கிற கேள்வி
அவன் என்ன கேட்டான்? ஒண்ணு தெரியும் இல்ல தெரியாது.
அதானா?
அஸ்தானத்துல வேலை செய்யறோம், இந்த ரெண்டு வார்த்தை தான் நீ நிக்கணும்.
ஆமா.
உம்மாளுக்கு நானா புள்ள கொடுத்தனா அப்படின்னா கண்டவனுக்கு வந்த பசங்க அவங்க, அவனை நான் சண்டை போடுறாங்க அந்த மாதிரி கேட்காதுன்னு.
அதான் ஏய், ஒண்ணு தெரியும் தெரியாது சொல்ல அவங்க தேடி ஆளுக்கு பத்து பசங்க அவங்க.
இரு வராங்க. ஏய் யாரா வா.
ஏன்னா அவன் 15 வயசுல இருந்து ஊர் சாப்பாடு. டேய்,
நீ ஒரு வயசுல இருந்து வரியா? அடிச்சுனாங்க பல்லு கொட்டிக்கும்.
ஏய்
அவனுக்கு நீ வா மாமா.
ஏய் மகாராஜா,
மகாராஜா வயசு
அடிக்காத அடிக்காத கூடாது.
அவனா பெரிய நக்கல் பண்ணிக்கிறான் ஒன்னா.
குண்டு பையா, நீ மகாராஜா இந்த வயசுல தொடாதீங்க ஐயா.
டேய், எங்க அப்பா திருதராட்டிரன், எங்க அம்மா காந்தாரி.
என்ன மகாராஜா? ஆமா, காந்தாரி.
நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
சொன்னாதான் தெரியும்.
சூரியன் முதல் விகடன் கடை 100 பிள்ளைகள்.
ஆஹா ஆ 100 பேரா?
ஆமா.
ஒரே அப்படிங்க பொறுத்துக்க.
சேர்ந்து பார்த்தாடா.
கண்டிப்பா.
என்னடா
என்னடா அந்த முறை நீ மாட்டலா?
இல்ல உங்க அப்பாவுக்கு எத்தனை ஏண்டா அவுத்துட்டு கோமத்தை இறி கட்டுங்கிறாடா. அவங்க அம்மாவுக்கு சாப்பாடு ஆக்குற வேலையும் உங்க அப்பா உட்காந்து அந்த மாதிரி வேலைப்பாடு இல்லாம
ஏய் சாப்பிட்ற உட்காந்து சாப்பிட்ற வேலையா? எதனா தாண்டணும்னா பார்க்கணும், கை கால் உடச்சிருவாங்க.
டேய், ஆனால் 100 பிள்ளை அல்லவா?
ஆமா.
சொந்த 90 ஆண்கள், அதுல ஒரே ஒரு பெண்ணு,
ஓஹோ.
தங்கச்சி.
என் தங்கை.
ஓஹோ, ஒரு தங்கச்சிக்குதா?
ரொம்ப ரொம்ப சூப்பரா அழகா இருப்பா.
வர்றா சொந்த தங்கச்சி அழகா இருக்குமா?
பரவாயில்ல.
ஏட்டா பின்ன என்னடா ராஜா விட்டு 100 பேர் அண்ணன்மார் இருக்காங்கன்னா ஒரு தங்கை இருக்குன்னா அது எப்படா இருக்கு?
ஏண்டா ஒரே ஒரு தங்கச்சிடா?
ஆய்
கோமணம் கட்டினா இருக்கும், அப்புறம்
விட்டுவிடும் அவனை.
தீர்த்துருவேன்.
ஆனால் அப்படி இருக்க எங்க சித்தப்பா இருக்காரு.
ஆ ஆ ஆமா, பாண்டு மன்னன்.
ஆமா, பாண்டு மகாராஜா.
அவளுக்கு 2 மணி.
ஓஹோ,
ஆமா, குந்தமாதேவி மாத்திரா தேவி.
மாத்ரா தேவி, குந்தமா தேவி.
ஆமா, அவளுக்கு 5 பிள்ளைங்க.
ஓ, 5 பேரு. சிரிக்காது சிரிக்காது சிரிக்காது.
மனு
ரொம்ப சிரிச்சா காட்டுல கோட்டு கோட்டு குள்ள நெறி கோட்டு ஒரு மாதிரி இருக்குது. அதால நீ சிரிக்காதவே பேசு.
அப்ப நான் சிரிச்சா
காட்டுல குள்ள நெறி மாறி கோட்டு வர மாதிரி அப்படின்னு சொல்ல வரான்.
தெரியுத என்ன பார்த்தா
ஏய், அரை மச்சா கப்பலம் வந்தோனே யார? நான் அப்படிலாம் சொல்லணும் மாமா, நீ அவன் கடறா மாமா.
ஏய் மகாராஜாடா,
மாமாவா?
சரி மகாராஜா.
ஆமான்னு கொண்டா வர முறையை கண்டுபிடிக்கிறான்.
சரி சரி. ஆனால் 5 பேர் ஒரு நாட்டு பிறக்கல.
ஆ ஓஹோ, ஐயா
ஆமாண்டா,
யாரு அந்த பங்காளி பாண்டவரா?
ஐயோ ராஜாக்கள்.
ஆமா, காட்டுல பிறந்த பசங்க.
ஐயா
அடா தேவடியா மக்களை,
யாரு காட்டுங்க?
இந்த பாண்டவர் உன்னை போய் கேட்பனா?
பாண்டவர்.
உன்கிட்டயே சம்பளத்தை வாங்கிட்டேன், சும்மா தெரியாதா தேவடியா பையா? என் மச்சான சொன்னாங்க, உன்னை போய் சொல்லணும்.
இவன் உன் மச்சானா?
ஆ
ஆமா, அவன் அண்ணன், அவன் எனக்கு மச்சான்.
சரி சரி.
ஒரே ஒன்று மட்டும்.
ஆனா சரி சரி மனு, அவன் சித்தப்பார் பிள்ளை 5 பேர்,
ஆ ஆ 5 பேர்,
5 பேர் 100 பேர்.
நாங்க பெரியப்பார் பிள்ளை ஏண்டா
100 பேர்.
ஆ
ஓ
எங்க நாடு இருக்கு சதுரத்துக்கு சதுரமான நாடா பாக எப்படிடா பிரிக்கிறது?
நாடு.
பாகம் பெரிய ஆளுக்கு பாதியா பிரிச்சுட்டு போனோம்.
ஏய், இப்ப எப்படி வேலை சொல்ல போற பட்சமா யாரவா? ஏய், அந்த டெல்லியாக 66,000 வீதி, அந்த 66,000 வீதியில பாதி 33,000 வீதியை பிரிடான்னு கேட்கறான்.
என்னடா?
இப்ப பிரிச்சு கொடுக்க சொல்றது யாரு?
ஏய்,
அம்மா போனது?
அதான் இல்ல மாட்டு.
ஆ
யார் பொண்டாட்டி போனது?
நம்ம பொண்டாடி போனது.
ஆமாண்டா, பாருங்க 6 மாசம் குடும்பம் பண்றான்.
இருமாமா, அக்கா தான் கட்டி குத்துக்கிறேன்.
ஆனால் சரி மனு, அவன் உயிரா இருந்தா தானே
பாகத்தை கொடு, பாகத்தை கொடு பாகத்தை கொடு கேட்பான்.
பாகத்தை கொடு.
தேவடியா
அப்ப என்ன பண்ணும்?
மாறாட்டமா எப்படி நான் கொண்டுட்டா?
ஏதோ ஒரு சூதாட்டத்தை ஏதோ ஒண்ணு பண்ணி கொண்டுட்டா இந்த பாகம்
பாக கேட்க மாட்டான்.
யாருக்கும் தெரியாத அவனு 5 பேரு கொண்டுட்டா அஸ்தினாபுரம் யாருக்கு?
நம்மளுது.
நமக்கே சொந்தம்.
Correct correct correct.
என்ன பண்ண?
அந்த தேவட பசங்களுக்கு பாக தரக்கூடாது.
ஆனா
தேவட பையன் சாவடிச்சிருவான்.
ஆமா கண்டிப்பா.
என்ன அவன் இங்க கையை காட்டி சொல்றான்?
ஆனா மகாராஜா, இங்க மகாராஜான்றது இங்க அந்த தேவடியா பசங்களுக்கு நம்ம பாகம் கொடுக்க கூடாது.
ஐயா
லட்சிக்கு போவாதா?
சரி சரி.
ஆ ஆ
ஆனால் அப்படி இருக்க ஒரு வகை சூதல்ல, இரு வகை சூதல்ல.
ஆமா,
சூதல்ல என்ன பண்ணாரு அவர் சொல்றது கரெக்டா?
இந்த சாப்பிடுற மடா அதுல விஷத்தை கலந்து அவனு 5 பேருக்கும்
சாப்பாடு நான் சொல்றேன்.
ஆ கொடுத்தார்.
விஷ போஜனம் கொடுத்தான்.
ஆமா,
ஓ
ஒருவன் சாவலடா.
உங்க மேல தப்பு இருக்குதுங்க.
இரு அவங்க சாவல.
இல்லடா.
அப்ப அவங்க ராஜாக்களுக்கு நல்ல எண்ணம்.
அப்ப எங்க 100 பேருக்கு கேட்டேனமா?
குற்றமில்லை நெஞ்சு குருகுருனுக்கு தேவடியா பையன் பாகத்தை கொடுவார்.
நீ யாரு கேட்ட?
என் மச்சான், என் மச்சான்
ஏ குடும்பம் தேட பையன், குடும்பம் போடா.
போடாடா அங்கோடே உங்க அம்மால வெள்ளாட்டு கடை தாலி கேட்டான்.
ஏ போடா, புள்ள மரத்துல போடுறா.
ஏ யாரவா
ஏய் டேய் டேய், என்னடா ஏடா என்ன அங்க அங்க இருக்க கடைசி எங்க அரசாங்கத்து சமாச்சாரம் என்ன?
போதான்
அண்ணன் பங்காளி.
அட பங்காளிக்குள்ள பேசுகிற நீ சொல்லுங்க உன் கதையா.
ஏய் குடும்பம் குண்டு பையன் என்னடா பண்ற பண்ணிட்டா.
ஆனா விஷபோதனம் கொடுத்தாலும் நான் அவனு 5 பேரும் ஒருத்தன் கூட சாவல.
ஆமா சாவல. நீ எப்படி கொடுத்த?
ஓ
சோத்துல ஆசை வச்சு.
இவன் சாப்பிடுறமே விஷத்தை கலந்து 5 பேருக்கு ஒருத்தன் கூட சாவல.
ஆமா சாப்பாட்டு விஷத்தை கலந்து 5 உண்டை 5 பேருக்கு. அப்ப நீ தான் தவறு பண்ணிக்கிற.
என்ன?
அது 6 உண்டியா செய்து
ஓ 5 6 6.
ஆமா ஆறு.
அந்த 6 உண்டியில மொத உண்டை அந்த அரசாங்கத்துல இருக்கிற மாதிரி மந்திரி அவனுக்கு கொடுத்து செக் பண்ணிருந்தனா இது ராஜாக்கள் சாவாங்க முடிவு பண்ணிருக்கலாம்.
முதல் மந்திரி ஆமா ஆமா மனு, அதுதான் உண்மை.
அந்த 5 6 உண்டியில நான் சாப்பிடலாம் நினைச்சேன். ஆனா நான் சாப்பிட்டு செத்துட்டேன். என் பொண்டாட்டிக்கு ஒரே முடியும்.
ஆமா, என் போன இல்ல 10 ஆம்படியா இருக்கா ஊர் உள்ள.
சரி சரி. ஆனால் மறுபடியும் என்ன செய்த தெரியுமா?
அட்ரா.
வாராடா.
மாளிகை ஏற்பாடு செய்து
ஆமா ஆமா.
சொல்லுங்க.
அதில் ஐவர் ராஜாக்கள் குடியேற்றினேன்.
ஓ, புதுசா அரக்கு மாளிகை ஏற்படுத்தி ராஜாக்கள் குடும்பம் இருந்தீங்க.
அரக்கு மாளிகையில ஐவர் ராஜாக்களை இறந்து விட்டார்.
ஆமா.
இறந்து விட்டா.
ஆமாண்டா.
ஆஹா.
அப்படி என்று நான் ஹஸ்தினாபுரத்துல பெருவிழா கொண்டாடி கொண்டிருக்கேன்.
ஓஹோ.
ஓஹோ.
ஆமா.
ஆ
ஆனா
ஆ
என்னங்க?
அந்த நேரத்தில்
ஆ
நேரத்தில்
பாஞ்சாலபுரியிலிருந்து வந்து நிருப பாஞ்சாலிக்கு சுயவரம்.
ஓ, பாஞ்சாலிக்கு சுய வரணும், நிருப வருது.
ஓஹோ.
ஆமா,
ஆ
ஏன் உங்களுக்கு வருது?
நாங்க 100 பேரும் சென்றிருந்தோம்.
ஆ
ஆமா ஆமா.
அதுல நாங்க 100 பேர், நாங்க எப்பேற்பட்ட சத்தரியன்.
ஆ
ஆமாங்க ஆமாங்க, நாட்டுக்கு பேர் வச்சுமா.
ஆமா ஆமா. நீங்களா ஒரிஜினலா பிறந்துக்கிறீங்க. ஆஹா.
அப்ப நம்மளாம் டூப்ளிகேட் கொண்டு வரோம் கம்ப்யூட்டர். அவன் கிடக்குறாங்க, அவன் புழக்க
ஆனால்
ஆ
பையன்.
அப்போ யாரோ ஒரு பிராமண பையன் வந்தா வளையாத வில்ல வளைச்சா மச்சக்குரியா இருந்து பாஞ்சாலிய கையை பிடிச்சிட்டு போறானா.
ஆ ஓஹோ, ஒரு ஐயர் பையன்.
ஆமா,
ஆ
அப்ப 100 பேர் சும்மா எடுத்தீங்க.
பாத்துக்கிட்டு இருக்கிற ஆளா நாங்க எத்தனை பேரு
பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ
100 பேரு
அப்படியே ரவுண்டு கட்டணும்.
யார ரெண்டு பேர்த்தியா அந்த
ஓஹோ.
ஆமா.
ஐயர் பசங்கள? ஆ
ஆனா ஒரு ஆட்டை சுத்தி அப்படியே பண்ணிங்க ரவுண்டு கட்டுமே அந்த மாதிரி.
ஆனா
ஆ கட்டணீங்க.
கரெக்ட்.
ஆ ஆ
ஆனால் அதுலயே அந்த கூட்டத்திலே கொரோன்னு தட்டியா ஒரு
நல்லா ஒரு வாட்ட நாட்டமா.
ஒரு மனோ மாரி.
ஆஹா.
நல்ல மொத்தமான ஆளு
ஆ ஆ
ஆமா.
அவன் எழுந்துட்டான்.
ஆ
ஏந்துட்டா.
அப்படின்னு நான் சந்தேகப்பட்டேன்.
ஏடா.
ஓஹோ, என்னண்ண?
யாரும் கொஞ்சம் மொத்தமான ஆள் எழுந்திருக்கான்னா அவன் யாருறான்னு.
ஆ
அவன் தான் கொண்டு பார்ப்பான்.
ஆஹா.
எட்டு பாப்பா அவன்.
அட பச்சரிசி சாதமும் வாழைக்காயும் சாப்பிட்டுட்டு
அதான் பொங்கல் பச்சரிசி சாதம்.
ஏய், தயிர் மோர் சாப்பிட்டு அவன் என்ன பண்ண போறான்?
கொஞ்சம் ஆடா அவன் என்ன ஊதி போயிருப்பான்.
உடம்பு மட்டும் ஊதி போய் கிடப்பான்.
கடுகளவு ரத்தத்தை கண்டா
அதானா?
10 மைல் ஓடுவான்.
காத வழி
ஆமா.
ஆமாங்க.
அவன் என்ன பண்ண போறான்
ஆ
அப்படி ரவுண்டு கட்டுனீங்க
அப்படின்னு நான் அலட்சியமா ரவுண்டு கட்டணுமே.
ரவுண்டு கட்டுனீங்க.
பூபதி முன்னால இருந்தது பாரு துஜாவர்ண கம்பம்.
மகாராஜா.
ஓஹோ, அந்த கம்பம்.
கம்பா.
ஆ
ஆ
அந்த துஜாவர்ண கம்பத்தை கட்ட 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 கட்ட
ஆஹா.
நீங்க
ஜாட்டனா ஒரு ஜாட்டு.
ஜாடனா ஒரு ஜாடு.
உங்க 100 பேருமா?
ஆமாண்டா, என் தம்பி மாறு நானும் திடீர் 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 திடீர்.
அப்ப கட்டின பல்லு தாங்க உங்களுக்கு பல்லு.
அப்ப நீ அங்க வந்து பக்கத்துல நின்று இருந்த ஆள் ஆறு.
இதை பேமானிதான். எங்க போற?
வரேன்.
டேய், இங்கெல்லாம் பேண்ட் வச்சு போறா.
ஏங்க ஏங்க, எங்கால அடிக்காதீங்க, எங்கால அடிக்காதீங்க.
யா டேய் டேய் அவன் என்னோட எலும்பு.
ஓ சொல்றது கேளுங்க.
டேய்
யா
நேற்று தான் சுடுகாட்டுல நோண்டி ரெண்டு வந்துக்குது.
இல்லைங்க, அவன் பாவம் வேறவாதான் அவனுக்கு.
அவனுக்கா உனக்காடா?
அடிக்காது மரம்.
என்ன என்னடா?
சுடுகாடு போற வழியில கட்டி பிடிக்குது விடுத.
ஆறு சுடுகாடு.
ஏன் கம்யூனிட்டியா சுடுகாடு போற கம்யூனிட்டியா?
ஏ ஆமாடா கம்யூனிட்டி, குமார கம்யூனிட்டி.
ஏ ஒருத்த டாப்பர் உள்ள போடா. சிவா மகாராஜா.
ஐயோ ஐயோ இருக்காதுன்னு சொல்லிட்டேன்.
ஆனால் அப்புறம் பார்த்தா 5 பேரும் அரக்கு மாளிகையில ஐவராஜாக்கள் இறக்கவில்லை. பாஞ்சாலிய கல்யாணம் பண்ணி வந்து ஈட்டங்காட்டை அழைத்து இந்திரபிரஸ்த நகரம் ஏற்பாடு செய்து நேற்று அதுல என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
ஏங்க தூக்க மாட்டேங்கிறீங்களா?
யாரு?
அங்க அங்க ஓ
டேய், பாண்டு மகாராஜன் சொர்க்கம் அடைய வேண்டும் ராஜத்தியாகத்தை செய்து சாம்ராஜ்ய பட்டம் பெற்று விட்டான்.
தர்மராஜ்
நாங்க 100 பேரும் போய் அதுல பங்கப்பட்டு வெக்கப்பட்டு அந்த ராஜத்தியாகத்துல நாங்க கையை நனைஞ்சு சாப்பிடுற ஆளாடா நாங்க.
பங்கு பட்டுட்டீங்க.
அதானே என்ன
நீ அப்படியே அந்த ராஜசுயாகத்துல சாப்பாடு சாப்பிட்டு இருந்தா அந்த பாஞ்சாலி பீத்து நல்லா இருக்கும்.
யார் அவன்? அது சாப்பிட்டதை விட அப்படி வெளியே சொல்லாமா? நீ சொல்லு மகாராஜா, அவனை நான் சண்டை போடுறான்.
இல்ல அப்படி இல்ல ஐயா, இவன் என்ன நல்லவனாட்டம் எனக்கு சலுவு கேட்கறவனாட்டம் தான் வர்றான்.
ஆ
அப்புறம் கருப்பு சேருவ அடியில கீச்சு அடியில கீச்சு வைக்கிறான். ஏண்டா?
நேரு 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 யாரவா வெளி உண்மை வெளியே சொல்லணும், அடிச்சு விடுவான்
சரி சரி, நேற்று சாம்ராஜ்ய பட்டம் பெற்று விட்டான்.
அந்த தர்மராஜ்.
இன்னைக்கு நான் சும்மா இருக்கிறாளா?
அதானே
இன்னைக்கு அந்த சாம்ராஜ்ய பட்டம் மறையணும்.
மறைய வேண்டும்.
அந்த மனைவி நம்ம ஏதாவது நீங்க பண்ணணுங்க.
அகத்திராபுரத்தில் ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும்.
ஆ
ஆமா ஆமா ஆமா,
அதனால என் மனைவி இருக்கின்றார்
ஆமா,
பானுமதி பலராம சக்கரவர்த்தி பொண்ணு.
பாண்டு.
பானுமதி
பானுமதி
அழைத்தடி, சீக்கிரம் போயிட்டு வா.
பானுமதி.
துரியோதன பொண்டாட்டி பானுமதி தர்ப்பார்.
சபையோர்கள் என்னை சந்தோஷம் கொண்டிடவே சாமியே.